என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம்பெண்ணூர் ஆனாய் போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, அம்மையப்பர் விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி தேவார வகுப்பை தொடங்கலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை பதிகை எண்
84வது திருக்கானப்பேர்.
84வது பதிகம். 84வது பதிகம்.
8 முடிஞ்சுதுங்கய்யா.
84வது பதிகம் தொடங்கணுமா? தொடங்கிட்டோமா?
தொடங்கி 9வது மந்திரம் சொல்லி
தொடங்கி
ஒரு மந்திரத்துக்கு பொருள் சொல்லிட்டோம்.
8க்கு சொன்னீங்க.
8க்கு சொல்லியாச்சுங்க. 8
ஒன்பதாவது மந்திரம், ஒன்பதாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை பதிகை எண் 84, தலம் திருக்கானப்பேர். அந்த திருப்பாடலுடைய பொழிப்புரை, உலகிற்கு தலைவன் சிவன், நல்ல ஞான செய்திகள் இருக்கிற தேவாரம். உலகிற்கு தலைவன் சிவன், நுண்மையான எழுத்து ஓசையும், நுண்மையான எழுத்து ஓசையும் மிகுந்த ஓசையுடைய இசையும் ஞானமாகிய விளக்கு ஒளியும் ஒளியாயும் இறைவன் விளங்குகிறான். உடம்பில் உள்ள உயிர்க்கு உயிராயிருக்கிறான். நிலத்தில் வளரும் பயிராக இருக்கிறான். உமைபாகன், மேலான தகுதியுடைய தன் அடியார்களின் உள்ளத்தின் மேல், தன் அடியார்கள் உள்ளத்தின் மேல் அல்லது அடியார்கள் மேல், என்ன எழுதியிருக்கிறீங்க? அடியார்களின்
உள்ளத்தின் மேல்.
அடியார்கள் மேல் பற்றுடையவன் அப்படி வச்சுக்கலாம். குற்றம் இல்லாதவன். ஒரே மந்திரத்தில் எத்தனை செய்தி. என்னை தன் தொண்டர்களில், என்னை தன் தொண்டர்களில் ஒருவனாய் அடிமை கொள்கின்ற தூதன், தோழன், தலைவன், குழையும் தோடும் அணிந்தவன். நீருடைய திருக்கானப்பேர் என்னும் தலத்தில் எழுந்தருளியவன். காளை வடிவான இறைவனை நாய் போன்ற அடியேன் கூடுவது என்று குறிப்புரை. தோழன் என்று சொல்லி இறைவன் பேரருளை நினைந்து உருகுகிறார். அந்த உருக்கத்தால் நாயடியேன் என்றார். குழையணிதல் அப்பனாக விளங்குதலும், தோடு அணிதல் அம்மையாக விளங்குதலையும் குறிக்கும். குறிப்பு விளக்க உரை எழுதலாம். ஒவ்வொன்றும் எழுதலாம். ஒரு 10-15 விளக்கமாவது எழுத வேண்டியது வரும்.
இந்த தோளும் சுருள் தேவாரத்தில்
துகிலும் திருவாச தோலும் துகிலும். ஒவ்வொன்றா எழுதலாம். ஒன்று உலகிற்கு தலைவன். சரி சாமி, அங்கே மணியெல்லாம் அடிப்பாங்க அப்படி தானே? இப்போ எவ்வளோ நேரம் ஆகும்?
15 நிமிஷம்.
அதனால் ஒன்றும் இல்லை. சரி சாமி, எவ்வளோ நேரம் ஆகுன்னு சொன்னார்? 5 நிமிஷம். 10.
அதுக்கு 15 நிமிஷம்.
அதுக்கு ஒரு பாடுறது எப்போ பாடுவாங்க?
அதுக்கப்புறம் பண்ணிட்டு ஆரம்பிச்சிருவாங்க.
உடனே பாட ஆரம்பிச்சிருவாங்களே?
அலங்காரம் பண்ணிட்டு ஆரம்பிச்சிருவாங்க.
ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் கொஞ்சம் படிப்போம். அவர் ஐயப்பனும் சாமி தானே, என்ன சொல்கிறீங்க? முடிஞ்ச அளவுக்கு படிப்போம்.
சரி, உலக தலைவன்.
உலகிற்கு தலைவன் என்பதை சடப்பொருளுக்கும் சித்து பொருளுக்கும் தலைவன் என்று கொள்ள வேண்டும். இறைவன் உயிர்களை அடிமையாக கொண்டுள்ளான், உலகை உடைமையாக கொண்டுள்ளான் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் உலகு உயிர் எல்லாமே என்னது தான்? உடைமை தான். அப்படி பெரிய உலகு உயிர் எல்லாமே இறைவனுடைய உடைமை தான்.
அப்படியானால் அடிமை உடைமைன்னு ஏன் பிரிக்கிறாங்கங்கிற கேள்வி வரும். ஒரு கான்செப்டை சொல்கிறத விட அதில் என்ன கேள்வி வருங்கிறது தான் முக்கியம். அடிமை உடைமைன்னு ஏன் பிரிக்கிறாங்கன்னா, உயிரை அடிமைன்னு சொல்லலாம், உலகத்தை அடிமைன்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா சித்து பொருளை தான் அடிமை கொள்ள முடியும். அதனால் சைவ சித்தாந்தத்தில் எல்லாம் இறைவனுடைய உடைமையாக இருந்தாலும் உயிரை அடிமை என்றும் உலகை உடைமை என்றும் சொல்கிறோம். ரெண்டையுமே உடைமை, ரெண்டையுமே அடிமைன்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஒன்று அறிவுடைய பொருளாக இருக்குது, இன்னொன்று அறிவற்ற பொருளாக இருக்குது.
உயிர் வந்து
அதை இதில் எடுத்துக்கொள்ளணும். இறைவன். அடுத்த ரெண்டு, நுண்மையான எழுத்தோசையானவன். இந்த ஒரு மந்திரமே 5 மணி நேரம் பேசலாம். நம்ம பரமத்திவேலருக்கு நோட்ஸ் எடுக்கணும், அப்படிதானே எல்லாரும்?
ஆமாங்க.
நுண்மையான எழுத்தோசையானவன். நுண்மையான எழுத்தோசையானவன் என்பதை சிவத்தத்துவத்தை இயக்குபவன் என்று எடுத்துக்கணும். சிவத்தத்துவத்தை இயக்குபவன் அல்ல, சுத்தமாயா தத்துவத்தில் இந்த வாக்குகளை தோற்றுவிப்பவன் எடுக்கணும். அதுதான் சரியான பொருள்.
சுத்தமாக.
சுத்தமாயா தத்துவத்தில் வாக்குகளை தோற்றுவிப்பவன். அதாவது சிவ தத்துவம் 5ல் தான் எது தோன்றுது? வாக்குகள் தோன்றுகிறது. சூக்குமை, பைசந்தி, வைகரி, மத்திமை என்ற வாக்கெல்லாம் படிக்கிறோமல்ல, அந்த வாக்கெல்லாம் அங்கே தான் தோன்றுது.
ஆமாங்க.
வைகரி தான் கடைசியில் தோன்றும்.
ஒரு நோட்ஸ் கொடுத்துருந்தீங்க.
முதல்ல கொடுத்துருக்குறோம்.
அந்த சூக்குமைக்கு எவ்வளோ எவ்வளோ?
ஆமாம், நிறைய கொடுத்துருக்குறோம்.
வைசந்தி வைகரி.
உங்களுக்கு இப்போவும் விளக்கம் வேணும்னா சித்தியாரில் 41வது மந்திரத்துக்கு பிறகு பார்க்கணும். அருளந்தி சிவாச்சாரியாருடைய சித்தியாரில், சிவஞான சித்தியாரில் 41லேருந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வரும். சிவபிரகாசம் ஒரே இடத்துல சொல்லாது, ஆனால் சித்தியார் ஒரே இடத்துல வரிசையாக சொல்லும். அந்த வாக்குகளை தோற்றுவிப்பதை தான் எழுத்தோசையை தோற்றுவித்தல் என்று கூறினார்.
தேவாரத்துக்கும் சைவ சித்தாந்தம் படிக்காம தேவாரம் புரியாது. சித்தாந்தம் படிக்காம தேவாரம் புரியாது.
ஆமாம், அப்படியா? அடுத்தது இசையாக இருக்கிறான் இறைவன். அதைத்தான் ஏழிசையாய் இசைப்பயனாய் என்று படிக்கிறோம்.
அப்பனும் ஆனாய் காட்டின் சுவையே.
ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே என்று படிக்கிறோம்.
அப்பர் தேவாரத்தில் பழத்தின் சுவையாயும் பண்ணின் ஒளியாயும்
பண்ணின் ஒலியாயும் இசையாயும் இசை.
பண்ணின் இசை.
எனவே அந்த நுண்ணிய எழுத்தோசை என்பதை சிவ தத்துவத்தில் தோன்றுவதாக எடுக்கணும். இசையாக இருக்கிறத வந்து இறைவனுடைய தடத்த நிலையாக எடுக்கணும். அதுவும் தடத்த நிலை தான், ஆனால் அதனுடைய அது நோக்கம் வேறு, இது நோக்கம் வேறு. அது வந்து ஞானத்துக்கு காரணமாக இருக்கும். எது? நுண்ணிய எழுத்தோசை. இசை வந்து ஞானத்துக்கு துணை சாதனமாக இருக்கும். சாதனத்துக்கு ஒரு துணை சாதனமாக இருக்கும். எது? இசை. தொடர்ந்து வருது பாருங்க. அடுக்கடுத்தது ஞான ஒளிக்கு ஒளியின் விளக்காக இருக்கிறான், ஞான விளக்கின் ஒளியாக இருக்கிறான்கிறார். இதற்கு பொருத்தமாக சொன்னது தான் நுண்ணிய எழுத்தோசை. இந்த எழுத்தோசையில் இருந்து தான் மந்திரம், பதம், வண்ணம். மந்திரம், பதம், வண்ணம் தோன்றணும். என்ன பிரபஞ்சம்? சொல் பிரபஞ்சம்.
பிரபஞ்சம்.
அந்த சொல் பிரபஞ்சத்தில் இருந்து தான் மந்திரங்கள், தொடர்கள் எல்லாமே, நூல்கள் எல்லாமே தோன்றணும். பின்னே வருகின்ற ஞானம் என்பதற்கு பொருத்தமாக முன்னே அந்த எதை சொன்னார்? நுண்ணிய எழுத்தோசையை சொல்லியிருக்கிறார். அது ஒரு அழகான நல்ல கட்டமைப்பு, அழகாக சொல்லியிருக்கிறார். அந்த ஞானமாகிய விளக்கு ஒளி என்ற சொன்ன இடத்துல இந்த இல்லக விளக்குதுங்கிற மந்திரத்தை பொருத்தணும், அதுவும் பொருத்தணும்.
அதையும் சொல்ல சோதியே சுடரு.
சோதியே சுடரேங்கிற மந்திரத்தையும் பொருத்தணும். இல்லக விளக்குதுங்கிற மந்திரத்தை பொருத்தணும். அந்த இல்லக விளக்குதுங்கிற மந்திரத்தை பொருத்துறதுல ஒரு நுட்பம் இருக்குது. அந்த மந்திரத்தை முழுசாக சொல்லுங்கள். இல்லக விளக்குது
இருள்கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி ஒளி, பல்லக விளக்கது பலரங்காட்டு,
சோதியே சுடரும் அங்கே வந்தாச்சு. பல்லக விளக்கு, அந்த நமச்சிவாயை தான் முக்கியம்.
நல்லக விளக்கது நல்லக விளக்கது நமச்சிவாய்.
அந்த நமச்சிவாய்க்கு தான் நுண்ணிய எழுத்தோசை. அந்த நமச்சிவாய் தான் என்ன ஓசை? நுண்ணிய எழுத்தோசை. அந்த மந்திரத்தை கரெக்டாக இதில் வந்து பொருத்தணும். இன்னொரு தேவாரம் இருக்குது, நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், அதை பொருத்தணும். அதை பொருத்துனீங்கன்னா தான் இந்த நுண்ணிய எழுத்தோசைங்கிறதும் ஞானமாகிய விளக்கு ஒளிங்கிறதும் மேட்ச் ஆகும். கரெக்டாக போய் இயைபுபடும். எந்த மந்திரம் தேவாரத்தில்?
நமச்சிவாயவே நமச்சிவாயவே நானறி வெற்றியும், நமச்சிவாயவே நானறி ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டும்.
நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும். நன்னெறின்னு என்ன அர்த்தம்? ஞானமாக இருக்கும்.
ஞானமா
நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே என்றால் நன்னெறி என்பது ஞானத்தை குறிக்கும்.
ஆமாம், சிவஞான போதத்தில் நன்னெறியாகிய ஞானம் என்று மெய்கண்டார் சொல்லியிருக்கிறார். நன்னெறியாகிய ஞானம்
ஞானத்தை
காட்டியல்லது மோட்சத்தை கொடா. இங்கேருந்து ஆரம்பித்தா அந்த தேவாரத்துக்குள்ளே எப்படி உள்ளே போகிறதுன்னு தெரியும். இவ்வளோ விஷயம் இருக்குது. அதே நீங்கள் சோதிய சுடரையும் எடுங்க. சோதிய சுடரையும் எத்தனாவது பதிகம்?
அருள்பத்து 29
அது
29. அடுத்து உடனே யார்?
குருவர்
30 குரு
அதுக்கடுத்து என்னது?
தரிசனம்
கண்டபத்து
அதுதான்.
கண்டபம்
தரிசனம்.
அதையும் அதே மாதிரி பார்க்கணும்.
வரிசையாக வரும்.
அதையும் எப்படி பார்க்கணும்? இதுதான் அனுபவிக்கிற. அறிகிறது வேற, அனுபவிக்கிறது வேறு.
சோதியே சுடரே சூழ்ந்தொரு விளக்கே
அறிகிறது வேறு, அனுபவிக்கிறது வேறு.
ஆதியே
அருள் பத்து எதா மாறும்?
அந்த ஸ்டெப்பு புரியுங்க ஐயா. அந்த எப்படி உள்ள போறது?
அருள் பத்து தான் ஒளியாகும். அந்த ஒளி தான் குருவாகும்.
குரு.
குரு தான் நடராஜராகும். இது அனுபவிக்கிறதுன்னு பேர். இதுக்கு பேர் தான் அனுபவிக்கிற வகுப்புன்னு பேர். அறிதல் வேறு, அனுபவிப்பது வேறு.
இதை வந்து சொல்ல முடியாது, அனுபவிக்க
ஆமாம் ஆமாம். அதை ஞானம் என்று பார்க்கணும். அடுத்தது உயிரானவன் பயிரானவன்கிறார். உயிரானவன் என்பதன் பொருள் உயிருக்கு உயிராய் நின்று அறிவித்தல். பயிரானவன் என்பது இறைவனுடைய தடத்த நிலை. இன்னும் சொல்லப்போனால் அட்டமூர்த்தங்களில் ஒன்றாகிய எதை பேசுகிறான்னு கூட எடுக்கலாம். அட்டமூர்த்தங்களில் ஒன்று ஆன்மா. அட்டமூர்த்தங்களில் ஒன்று என்னது? உயிர். பயிருக்கும் என்ன உண்டு?
உயிர்.
உயிர் உண்டு. அட்டமூர்த்தங்களில் ஒன்றாகிய உயிரில் இருப்பதை பேசுகிறார் என்றும் எடுக்கலாம். உயிருமானவன் பயிருமானவன் சொல்கிறத அப்படி எடுக்கலாம்.
அப்பர் தேவாரத்தில் கூட
உயிரானவன் என்பது அறிவுக்கு அறிவானவன் அர்த்தம்.
பழத்தின் ரதமாய்
அந்த மாதிரி உண்மை விளக்கத்தில் வருது நீங்கள் பாட்டு.
இல்லை, அப்பர் தேவாரத்தில் பழத்தின் ரதமாய்
ஆ ம்
சுவையாய் என்ன வருங்க.
அதை இதில் சேர்த்துக்கிடுங்க. உயிருக்கு உயிருங்கிறது உயிருக்கு உயிராக நின்று அறிவித்தல். அந்த உயிருக்கு உயிராக நின்று அறிவித்தல்னா என்னதுன்னா, இதில் போய் பார்க்கணும். உண்மை விளக்கத்தில் நான் ஏதுன்னு கேட்பார், அதுக்கப்புறம் நீ ஏதுன்னு கேட்குறாரு பார்த்தீங்களா?
ஆமாம்,
அதில் முக்கியமான கான்செப்டே என்னதுன்னா, உன் கூடவே இருந்து நான் உனக்கு அறிவிச்சுக்கிட்டே இருப்பேன் பாரு. அதுதான் அதில் கான்செப்டே. உயிருக்கு உயிராக இருத்தல் என்பதன் பொருள் உயிருக்கு உயிராக இருந்து அறிவித்தல்,
உள்ளிருந்து உள்
உணர்த்துதல். அதான் உயிருக்கு உயிராக இருத்தல்.
விஞ்ஞான கலாபத்தில்
ஒன்றாய் ஒன்றாய்
ஒன்றாய் நின்று உணர்த்துதல்.
பயிராக இருத்தல்ங்கிறத வந்து அதை நம்ம தடத்த நிலையாக எடுக்கலாம். ஏன்னா பயிர்னு சொல்லும்போது உடம்பு வந்துடுது இல்லை, தடத்த நிலைன்னு எடுக்கலாம், அற்றமூர்த்தமாக எடுக்கலாம். அடுத்தது உமைபாகன், சத்தினிவாத நிலை உமைபாகன் என்பது. இப்போ கூட அந்த திருப்புளி எழுச்சியில் அந்த அம்மை அருட்சித்தியாக இருக்கிறத ஒரு வார்த்தையில் போட்டிருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
திருப்புளி எழுச்சியில் அது விரிவாக போட்டிருக்கிறோம். அந்த விரும்பி ஆசைப்பட்டு ரெண்டுக்கும் ரொம்ப நேரம் பேசியிருக்கிறோம்.
விருப்பம் ஆசை.
ஆசை அதை ரொம்ப நேரம் பேசியிருக்கிறோம். அதை அதே மாதிரி இதில் எடுத்துக்கொள்ளணும் உமைபாகன். அடுத்தது அடியார் உள்ளத்தை பிரியாதவன்கிறார். மேலான அடியார் உள்ளத்தை பிரியாதவன், அடுத்த கான்செப்ட். மேலான அடியார் உள்ளத்தை பிரியாதவன் என்பதன் பொருள் யோகிகளோடு ஒன்றி இருப்பவன் அர்த்தம். யோகிகளோடு ஒன்றி இருப்பவன். அது அங்கே கொண்டு அப்படி நிறுத்திடக்கூடாது. சாதகன் சரியை செய்யும்போது உடன் நின்று அப்படியே டெவலப் பண்ணணும். கிரியை செய்யும்போது உடன் நின்று, யோகம் செய்யும்போது உடன் நின்று என்ன செய்ய வைத்தல்? ஞானம் செய்ய வைத்தல் அப்படின்னு எடுக்கணும். ஞானத்துக்கு ஏற்கனவே அவரே முதலீடு போட்டார், உங்களை யாரையும் போட சொல்லலை, அவரே ஆசிரியரே போட்டார். ஞானம் செய்ய வைத்தல் என்று பொருள் எடுக்கணும். பிறகு என்னை தொண்டனாக ஆண்டவன்கிறார். என்னை தொண்டனாக ஆண்ட தூதன் தோழன். அதற்கு நாம் விளக்கமாக ஒன்றாவது விளக்கம் சுந்தரருடைய மார்க்கம், யோக மார்க்கம். ரெண்டாவது விளக்கம் சுந்தரருடைய வாழ்க்கை வரலாறு.
உள்ள போய்
அதில் ஒரே ஒரு கான்செப்ட் இருக்குது.
உள்ள போனா
இதை எடுங்க, போகலாம் போகலாம், அதை ஒன்று பண்ணுறேன். சரி,
ஐயா உள்ள போனா
அங்கே போயிடலாமா?
அந்த இது ரூம் சாவி இருக்காது.
இதை ஆஃப் பண்ணிடுங்க.
அங்க போய் கதவு சாத்தி விட்டாங்க.
ரெண்டாவது.
நான் வந்தப்போ சகஸ்ரநாமம் சொல்லிட்டு இருக்கிறாங்க சுந்தரையா.
ஓ.